வணக்கம், என் பேர் சூரியகுமார். இது ஒரு கோடி கிராமம், விழுப்புரம் வட்டம். இங்கே வந்து பாமாயில் சாகுபடி செஞ்சிட்ருக்கோம். இதை 2007-8இல் நம்ம பிளான்டேஷன் பண்ணதுங்க. அப்பா பண்ணாருங்க. அப்போ ஒரு 8.5 ஏக்கர் பண்ணியிருந்தோம். இப்போ இது 17 இயர்ஸ் கிராப். இப்போ நீங்கள் பார்க்குறது 17 இயர்ஸ் கிராப். ஆக்சுவலாக நமக்கு இந்த கிராப் வந்து சீட்லிங் வந்து அவங்க கொடுத்துறாங்க. மரக்கன்று எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து, அது கம்பெனி சைட்லேருந்து கவர்மெண்ட் டைப் வச்சு நமக்கு கொடுத்துட்றாங்க. அந்த மரக்கன்று பார்த்தீங்கன்னா நம்ம நட்டு பராமரிக்கிறதுக்காக வருஷம் ஹெக்டருக்கு 10,500 ரூவா மானிய சப்சிடி அவங்க கொடுத்துட்றாங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து கம்பெனி சைடு நமக்கு எல்லாம் ஃபாலோ பண்ணி கொடுத்துறாங்க. அதுக்கான சூப்பர்வைசர்ஸ் எல்லாமே வந்து அவங்க கோத்ரேஜ் கம்பெனியை வந்து அவங்க இது பண்ணிவிட்டு அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணி எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி மரம் பார்த்தீங்கன்னா 3-3.5 வருஷத்துலேருந்து ஈல்டு ஸ்டார்ட் ஆகும். அந்த 3.5-4 வருஷத்துலேயும் அவங்க சப்சிடி மெயின்டெனன்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈல்டு ஸ்டார்ட் ஆகும். ஈல்டு ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஒரு 5 டன், 5 டன்னு, 4 டன்லேருந்து 5 டன் வரும். ஒரு 7 இயர்ஸ் கிராப் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஈல்டு க்ரோத் ஆகிட்டே இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது 16 to 17 years crop. இது வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 12 டன் கிராஸ் பண்ணி வருது. ஒரு ஏக்கருக்கு 12 டன் குறையாம வருதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாமாயில் பொறுத்தவரையிலையும் அவங்க நமக்கு வந்து இந்த மிஷினரிஸ்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. டிராக்டர் ட்ராலி சப்சிடி மானியத்தில் இது எல்லாமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிசல், நம்ம இந்த கத்தி, மட்டை இருக்கிற கத்தி, அப்புறம் சாப்பர் எல்லாமே வந்து மானியத்தில் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் டைப் வச்சு நமக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. வந்து அந்த ஏரியா கொடுத்து எல்லாமே போயிட்டுருக்குங்க. அந்த மாதிரி இந்த கிராப் பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை ஹார்வெஸ்ட். ஒரு 8 மாதம் 15 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு 4 மாதம் மட்டும் 10 நாளைக்கு. அந்த ரெய்னி சீசனில் கொஞ்சம் 10 நாள் 10 நாளுக்கு ஹார்வெஸ்ட் வந்துடும். நம்ம இங்கே ஹார்வெஸ்ட் பண்ணுற காய் வந்து நம்ம வண்டியில் ஏற்றி எடுத்துகிட்டு போய் நம்ம இங்கே விழுப்புரத்தில் கலெக்ஷன் பண்ணி பிடாகம் இருக்குது நியர்பை, அங்கே கலெக்ஷன் டன் வெயிட் போட்டு வேமனில் எடை போட்டுட்டு நம்ம அன்லோட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா அடுத்த 15வது நாள் இன்றைக்கி அன்லோட் பண்ணி பண்ணால் பில்லிங் பண்ணிட்டாங்கன்னா 15வது நாள் நமக்கு அக்கௌண்ட்டில் கேஷ் வந்துடும். இன்றைக்கி அக்ரியில் எது எந்த பயிர்லையுமே வந்து கிராப் வந்து விவசாயிக்கு 15 நாளில் பணம் கிடைக்கிறது இல்லைங்க. கரெக்டாக நமக்கு இன்றைக்கி ஹார்வெஸ்ட் ஆச்சுன்னா அடுத்த 15வது நாள் நமக்கு அக்கௌண்ட்டில் கொடுத்துட்றாங்க. அந்த விதத்தில் எந்த இதுவுமே கிடையாது. கம்பெனி சைடில் நமக்கு ரேட் ஆயிடுது. இது மினிமம் பார்த்தீங்கன்னா இப்போ 14,500 ரூவா தராங்க minimum government, central government fixed rate. நம்ம ஆயில் ப்ரைஸு இதெல்லாம் ரைஸ் ஆக ரைஸ் ஆக 17 ருபீஸ் 19 ருபீஸ் சொல்லி கூட இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்கும் அந்தந்த ரேட்டுக்கு. ஆனால் மினிமம் வந்து நமக்கு 14.5 சப்போர்ட் பண்ணிடுறாங்க. அது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்தது. அந்த வேரியேஷன் ப்ரைஸாக வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. அதுமாதிரி சப்சிடி இது எல்லாமே வந்து இவங்க ஸ்டாஃபு எல்லாமே நம்ம அதை தோட்டக்கலை துறையிலேருந்து அவங்க எல்லாமே ஃபாலோ பண்ணி எல்லாமே கொடுத்துட்றாங்க. நமக்கு நல்ல சப்போர்ட்டுங்க. அவங்க வந்து ஃபுல்லாகவே எல்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுத்துட்றாங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்ம ஹார்டிகல்ச்சர் ஸ்டாஃபும் சரி, நம்ம கோத்ரேஜ் கம்பெனி ஸ்டாஃபும் சரி, எல்லாமே நமக்கு பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுமாதிரி
இப்போ அரசு பார்த்தீங்கன்னாக்கா விலை நிர்ணயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுன்றது இருக்காது, உங்களுக்கு கரெக்டாக ஒரு.
இருக்குது. ஆமாம், அதுக்கு இருக்காது. 14 ரூபா 50 பைசான்றது எவ்வளோ ரேட் டவுன் போனாலும் கவர்மெண்டோட ஃபிக்ஸட் ரேட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை டார்கெட் பண்ணிட்டாங்க. அதுக்கு கீழே குறைஞ்சாலும் நமக்கு 14.5 கொடுத்துட்றாங்க. இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு அது என்ன எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கான வேரியேஷன் போட்டு கம்பெனி கரெக்டாக அதை நம்ம ஃபாலோ பண்ணி கொடுத்துட்றாங்க.
இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை காலத்திலையும் பாதிக்கப்படக்கூடாத ஒரு பயிராக இருக்குது. இது எப்படி
எந்த மழை எதுக்கும் எந்த பாதிப்புமே கிடையாதுங்க. எந்த நம்ம பயப்படவே தேவையில்ல. ஒன்றுமே பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. எல்லாமே ரெய்னி சீசன் எதுவாக இருந்தாலும் இந்த மரத்தை பொறுத்தவரைக்கும் தண்ணி தாங்க மெயின். உரத்தை விட தண்ணி இருக்கணும். தண்ணி இருந்து வச்சுட்டோம்னா நல்ல நல்ல கிராப். நம்ம ஃபெர்டிலைசர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக தெரியல. ஒரு மரத்துக்கு வந்து 1 கிலோன்றதே 2 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா 1 கிலோ உரம் கொடுத்தாலே போதும். டிஏபி எல்லாம் கலந்து 300 மரம் இருக்குன்னா 300 கிலோ 5 மூட்டை உரம் தான், அதுவே போதும். நம்ம அப்படியே வட்டப்பாத்தி வழியில் போட்டு அதை கொடுத்துருவோம், ஃபீடிங் கொடுத்துருவோம். மற்றபடி வேறு எந்த மெயின்டெனன்ஸுமே கிடையாதுங்க. இந்த களை மெயின்டெனன்ஸ் நம்ம கிரவுண்டு புழுதி ஓட்டுறோம் இல்லைங்களா, அதுதான். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 14.50 தராங்க ரேட்டுனா நமக்கு அதிகபட்ச செலவே வந்து 4 ரூபா 50 பைசா தான் இருக்கும். மீதி 10 ரூபா வந்து விவசாய கெயின். விவசாயத்தில் இந்த அளவுக்கு லாபம் தரக்கூடிய பயிர் எதுவும் கிடையாதுங்க. நம்ம 5 ஏக்கர் லேண்ட் வச்சோம்னா தாராளமாக போட்டு ஒரு 3 இயர்ஸ் வெயிட் பண்ணோம்னா அதுக்கப்புறம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் நல்ல நல்ல ஈல்டுங்க. அது மாதிரி நம்ம இது வந்து அது ஆயிடுச்சு விட்டுட்டு போயிடுது, அதை எந்த பயப்பட தேவையில்லை எதுக்குமே. இப்போ மற்ற கிராப் கரும்பு நெல் நாங்கள் ஃபுல்லாகவே அதான் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு நாள் கூட நம்ம ரிலாக்ஸாக இருக்க முடியாது. இது 10 நாள் 20 நாள் ஒன்றுமே இல்லைனா கூட நம்ம இதாக இருந்தால் நம்ம ஒர்க் பார்த்துட்டே இருக்கலாம், ரிலாக்ஸாக இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். ஸ்டாண்டர்டான கிராப்பு நமக்கு ஈல்டும் வந்து 30 இயர்ஸ் வரையும் ஈல்டு வரும். இன்றைக்கி வச்சோன்னா 30 வருஷம். இப்போ இது 2007 வச்சோன்னா 30 வருஷம், 2037 வரலையும். அதுக்கு மேலே மரம் ஹைட் போயிடும், மரம் இருக்கும், ஹார்வெஸ்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அது நம்ம 7 இயர்ஸ்க்கு அப்புறம் 7 இயர்ஸ் வரையும் இன்டர் கிராப் பண்ணிக்கலாம். வாழை, உளுந்து எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
அது வரையும் ஊடுரு பயிரெலாம் எந்தெந்த பயிரெலாம் வைக்கிறீங்க? இப்போ வாழை மற்றபடி
இப்போ நம்ம நிலத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 ஏக்கர் நெல்லே நட்டிருக்கேன் ஒரு வருஷத்தில். ஒரு 4 ஏக்கர் கரும்பு போட்டிருக்கேன், கரும்புள்ளே போட்டு இது பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அது முடிஞ்ச உடனே உளுந்து விதைச்சிருக்கேன். அந்த ஃபீல்டு நம்மளது இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஃபீல்டு எல்லாமே இருக்குது. இது பழைய ஃபீல்டு, 3 இயர்ஸ் கிராப் அது எல்லாமே இருக்குது. அந்த ஃபீல்டும் பார்க்கலாங்க. எல்லாமே
இப்போ ஒரு கன்று பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு உங்களுக்கு எத்தனை டன் இதில் வந்து உங்களுக்கு பாமாயில் அது கிடைக்குது உங்களுக்கு?
ஒரு மரம் வந்து 200லேருந்து 300 கிலோ ஈல்டு கொடுக்குங்க. 200லேருந்து, ஆமாம், மினிமம் நான் சொல்கிறது எல்லாமே மினிமம். ஒரு ஆவரேஜாக வச்சோன்னா ஒரு 300 கிலோ கொடுக்குங்க ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு. அப்படின்னா ஒரு 30 வருஷத்துக்கு உங்களுக்கு க்ரோத் இருக்கு.
க்ரோத் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். இல்லை மரம் ஏஜ் ஆக ஆக ஈல்டு அதிகமாக இருக்கும். சின்ன மரத்தில் ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸில் வந்து நார்மலாக தான் இருக்கும். அப்புறம் ஒரு 100 கிலோ அந்த அளவுக்கு கிடைச்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு 7 இயர்ஸ்க்கு அப்புறம் க்ரோத் ஆகிட்டே இருக்கும். 15 இயர்ஸ் இதெல்லாம் போயிடுச்சுன்னா இப்போ ஒரு ஒரு பஞ்ச் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 30 கிலோ வரும். ஒரு சில பஞ்சஸ்லாம் வந்து 50 kgs வர பஞ்சஸும் இருக்கும். அது கிளைமேட்டுக்கு நம்ம அந்த இதை பொறுத்து நல்லா நல்லா மெயின்டைன்ஸ் பண்ணோம்னா நல்லா ஈல்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா செலவும் போக இயர்லி 1 லட்சத்துல 1,25,000 நமக்கு கெயின் மட்டும் இருக்குங்க செலவு போக. இப்போ நான் இது 7 ஏக்கர்னா எனக்கு இதில் ஒரு 10 லட்ச ரூபா இயர்லி வந்து எனக்கு மெயின் கரெக்டாக நின்றுடுதுங்க.
இது குறித்து இப்போ தோட்டக்கலையில் ஏதாவது விழிப்புணர்வு இது பண்ணுறாங்களா? இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கோழினூர் இந்த சைட்லேயும் தொடர்ந்து நிறையா பேர் பயிரிட்டுட்டு வராங்க.
ஆமாம்,
இது எந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ இதுவாக இருக்குங்க?
100% நம்பி பண்ணலாங்க இந்த கிராப்பு. எந்த விதத்துலையும் நம்ம பயப்படவே தேவையில்ல. நம்ம தாராளமாக விவசாயிகள் பெரு ஒரு 5 ஏக்கர்ஸ் லேண்ட் இருக்குன்னா நம்ம இந்த மற்ற கிராப் வச்சுட்டு கஷ்டப்படுறத விட விட்டுட்டு மூவ் ஆன் ஆகி வர்றது பெஸ்ட்டு.
நல்லாயிருக்கும், நல்ல ஈல்டு நமக்கு. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டாங்க. இவ்வளோன்றது 2045 வரையும் ஸ்டாண்டர்ட் பண்ணியிருக்காங்க சார். அது வரலையும் இந்த ரேட்டு வருஷம் இயர்லி இந்த ரேட் இவ்வளோ க்ரோத்துக்கு இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்படின்னும் போது நம்ம பயப்பட தேவை. நம்ம போடும்போது 10 இயர்ஸ் அக்ரிமெண்ட்டோட தான் கொடுக்குறாங்க. கோத்ரேஜ் அக்ரிமெண்ட் போடும்போது 10 இயர்ஸ் அக்ரிமெண்ட்டோட தான் கொடுக்குறாங்க. அந்த 10 இயர்ஸ் நம்ம அவங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். கரெக்டாக 15 நாள் பேமெண்ட் வருது, எந்த இஷ்யூவும் கிடையாது, எல்லாமே கிளியர் ஆயிருது. இங்கே இருக்கவங்க ஃபாலோ பண்ணிடுறாங்க. பில்லிங் போடுறது எல்லாமே என்ன டன்னேஜ் நம்ம அந்த ஸ்லிப் கொடுத்தோம்னா என்ன டன்னேஜ் வந்தோமோ அது அப்டேட் பண்ணிடுறாங்க. நமக்கு கரெக்டாக அக்கௌண்ட்டில் பே வந்துடுதுங்க.
என் பேர் வந்து குமரவேலு. நான் வந்து பாமாயில் அறுவடை செய்கிற ஆள். நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட 6 வருஷமாக வேலை செய்கிறேன் தோப்பில். இது வந்து 10 நாளைக்கு ஒரு ஐட்டம் அறுவடை வரும், 15 நாளைக்கு ஒரு ஐட்டம் அறுவடை வரும். அதை அறுவடை பண்ணி நாங்கள் கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு அனுப்புவோம். இது நட்டு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 12 வருஷம் இருக்கும். 12 வருஷம் மரம், 30 வருஷம் வரைக்கும் ஈல்டு.
ஒரு ஒரு மரமும் எவ்வளோ காய்க்குது, எவ்வளோ வருது உங்களுக்கு?
ஒவ்வொரு மரம் வந்து 200 கிலோ தாண்டி தான் காய்க்கும். 200 250 கிலோ கூட காய்க்கும். அது வந்து நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து. ஒரு கொலை வந்து 50 கிலோவிலேருந்து 70 கிலோ வரைக்கும் வரும். அது கம்மியாகவும் 30 கிலோ, 20 கிலோ, 25 கிலோ நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து தான்.
கொள்முதல் பண்ணி எப்படி எடுத்துகிட்டு போவீங்க? வண்டி எப்படி உங்களுக்கு வாகன வசதியெல்லாம்?
டிராக்டரு இந்த தோப்புக்காரர்கிட்ட சொந்தமாக டிராக்டர் இருக்கிறதுனால அவர் டிராக்டரில் ஏற்றிட்டு போகிறாரு. மற்ற இடத்துல வந்து வாடகை வண்டி தான் வச்சு ஏற்றிட்டு போவாங்க.
சுற்றுப்பட்டு பகுதியில் எவ்வளோ ஏக்கர்களை பயிரிட்டு இருக்காங்க?
இங்கே எடுத்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 ஏக்கருக்கு மேலே நட்டுருக்காங்க. 80 ஏக்கர் தாண்டி தான் இருக்கும். 800 ஏக்கர் விழுப்புரம் மாவட்டத்தில் 800 ஏக்கருக்கு இருக்குது.
தோட்டத்தில் இந்த தோட்டக்கலை அதிகாரிகள்லாம் வந்து எதாவது பார்க்குறாங்களா? பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் இப்போ தண்ணீர் அதிகமாக தேவைப்படுதுன்றாங்க.
பார்க்குறாங்க. தேவைப்படாது, தண்ணீர் அதிகமாகலாம் தேவைப்படாது. இதுக்கு
தண்ணி வேணும்.
தண்ணி அதிகமாக தேவைப்படாது. நெல் பயிருக்கு தேவைப்படுற மாதிரி தேவைப்படாது. வாரம் ஒரு தடவை பாய்ச்சினா போதும், அவ்வளோதான்.
வேற நல்ல இப்போ ஈல்டு வர்றதுக்கு என்ன மாதிரி அறிவுரைலாம் அவங்க வந்து சொல்கிறாங்க உங்களுக்கு?
அவங்க என்னன்னா வந்து 2 மாதத்துக்கு ஒரு ஐட்டம் மணிச்சத்து உள்ளதாக வைக்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். அவங்களே கம்பெனிலேருந்தும் இந்த பொட்டாசியம் மேங்கனீஸ்னா அதுன்னு சொல்லிட்டு அவங்க தனியாக அதுக்கும் தனியாக தராங்க. நம்மளும் தனியாக வாங்கி வச்சுக்கணும், அவ்வளோதான். நெல் பயிரோட எல்லா பயிரோட கரும்பு நெல் எல்லாத்தோட இது வந்து செலவுனா கம்மி, ஆள் செலவு கம்மி. அதனால் இதை நிறைய பேர் விரும்பி போட்டிருக்காங்க. இப்பயும் போட்டுட்டு தான் இருக்காங்க.
உங்கள் பேர் ஐயா?
என் பேர் குமரவேல்.